சரி போகலாம் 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 சாமி, அழுவக்கூடாது.
கிளம்புற யாரும்
எல்லாத்துக்கும் பயந்து இருக்கிறா, எனக்கு என்னமோ பண்றாங்கன்னு பயந்து இருக்கிறா. சரி அப்புறம் இசிஜி எடுத்தா. டீ வேணுமா?
டீயா?
கிளே வேணுமா? என்ன வேணும்?
என்னம்மாண்ணா டீயா?
கிளேவா? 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 ஆ சரி, உனக்கு வேற இன்னும் வேற வாங்கி தரணுமா? இதுவா? ஹலோ ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாம் எப்படி இருக்கீங்க? நான் ஹாஸ்பிட்டலுக்கு தாங்க வந்திருக்கேன். ஹாஸ்பிட்டலில் தான் அட்மிட் ஆகியிருக்கேன். வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் ஹெல்த்து ப்ராப்ளம், அந்த முதுகு வலி, அதுக்கப்புறம் முழங்கால் வலி அந்த மாதிரிலாம் இருக்குது. நான் பார்த்திங்கன்னா மாமாவை தூக்கிட்டு இருக்கேன் இல்லைங்களா, மாமாவை தூக்கிட்டு இருக்கேன். இன்னமும் வந்து பாப்பாவுக்கும் பால் கொடுத்துட்டு இருக்கேன்.
இந்தா
அதனால் வந்து அதெல்லாம் கொஞ்சம் ஸ்டாப் பண்ண சொல்லியிருக்காங்க. மாமாவே தூக்கக்கூடாதுன்னு சொல்லியிருக்காங்க. ஸ்ரீவாணி பாப்பாவுக்கும் பால் கொடுக்கக்கூடாதுன்னு சொல்லியிருக்காங்க. நிறைய மாத்திரை கொடுத்துருக்காங்க. சரி தாங்க, அழுவாது. அம்மா என் பேக் எடுமாம்மா.
இருமா, அது இருக்காது. இந்த அதை வைமா அப்படியே.
இது கூட
ஸ்லைம்.
குத்திக்கிச்சு அம்மா.
இது அக்கா.
ம் சரி வாங்கிக்கோ, நீ அக்காண்ட வாங்கிக்கோ, அக்காண்ட வாங்கிக்கோ. அப்புறம் வந்து ட்ரிப்ஸ் போட்டாங்கங்க. ட்ரிப்ஸ் ஏறி முடிஞ்சிருச்சு. ஸ்ரீவாணி பாப்பா தான் அழுதுகிட்டே இருக்கா. அவளுக்கு பால் கொடுத்து பழக்கமாயிடுச்சுல, அதனால பால் கேட்டு அழுதுட்டு இருக்கா. மாத்திரைலாம் பார்த்தீங்கன்னா விட்டமின் மாத்திரைலாம் கொடுத்துருக்காங்க. என்னண்ணா இது மாத்திரை? ம் சரி குடுமா பார்த்துட்டு இப்படி திரும்பிக்கோ. இங்கே பாருங்க, இதெல்லாம் விட்டமின் மாத்திரைலாம் கொடுத்துருக்காங்க. இது சாப்பிட்றப்ப வந்து குழந்தைக்கு பால் கொடுக்கக்கூடாது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதனால் அவள் அழுதுட்டு இருக்கா லைட்டாக. இப்போ அவளுக்கும் ஃபீவர், ஜுரமாக இருக்குது. என்ன நானா? சரிடி தங்கம், இங்கே வேணுமாடி தங்கம், அழுவாதடி தங்கம். உனக்கு இங்கே அம்மா தரேன்டி, உனக்கு இங்கே தரேன் அம்மா, என்ன அப்புறமா தரேன். சரி உனக்கு அம்மா இங்கே தரேன். ம் thank you. அப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த ரூமில் தாங்க இருக்கேன். ரூமில் வந்து பார்த்தீங்கன்னா அந்த சைடு பாத்ரூமுக்கு டிவி இருக்குது. அது பாருங்கள், டிவியோடு இருக்குது. இங்கே ஏசியாக இருக்குது மேலே. ஏன்னா ஸ்ரீவாணி பாப்பா கேட்பான்ட்டு டிவி ஏசி கொஞ்ச நேரம் பொம்மை படம் பார்த்துட்டு இருந்தா, பார்த்துட்டு அவ்வளோ ரிலாக்ஸ் ஆனால். இப்போ என்னடானா இந்தியா வேணும்னு கேட்டுன்னு அழுதுன்னு இருக்கா. ஆனால் டாக்டர் என்ன சொல்லியிருக்காங்கன்னா கொடுக்கக்கூடாது பாப்பாவுக்கு. ஏன்னா வந்து இப்போ வந்து நீங்கள் வந்து சத்து மாத்திரை எதுனா சாப்பிட்டீங்கன்னா பாப்பாவுக்கு பால் கொடுக்கலாம். இது வந்து முதுகுக்கு எலும்புக்கு அதுக்கெல்லாம் தான் கொடுத்துருக்காங்க. போன் சத்துக்கு தான் வந்து மாத்திரை கொடுத்துருக்கேன். அதனால் வந்து நீங்கள் அதனால் பால்லாம் கொடுக்கக்கூடாது அப்படின்ட்டாங்க. இன்னொரு விஷயம் என்னென்னு பார்த்தீங்கன்னா சுத்தமாக மாமாவை தூக்கவே கூடாதுன்ட்டாங்க.
இப்போ அம்மாவும் கூட இருக்காங்க. மோனிகா அண்ணன் பொண்ணு இருக்காங்க. மோனிகா சமையல் பார்த்துருப்பீங்க எப்படி இருந்ததுன்ட்டு. நல்லா சூப்பராக இருந்ததுங்க. அங்கே இருந்துட்டு தான் இப்போ ஹாஸ்பிட்டல் வந்திருக்கோம் நாங்கள். அம்மாவும் வந்து கூட தான் இருக்காங்க. ஸ்ரீவாணி பாப்பா தான் ரொம்ப ஃபீல் பண்ணி அழுதுட்டு இருக்கா. மாமா வீடியோ காலில் பார்த்துட்டு அவரும் அழுதுட்டார். ஏன்னு பார்த்தீங்கன்னா ட்ரிப்ஸு ஏற்ற அது ஃபுல்லாக இந்த நரம்பு கிடைக்கலன்ட்டு ரொம்ப வலி. அது ஒரு 4-5 இடத்துல குத்தி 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 எடுத்தாங்களா, அதுக்கப்புறம் தான் வந்து நரம்பே கிடச்சிது. அதுக்கப்புறம் தான் நரம்பு கிடச்ச உடனே நம்மளுக்கு இது ட்ரிப்ஸ் ஏற்றினாங்க.
அது அப்புறம் கூட கொடுக்கலாம் மொல்லமாக.
இங்கே பாருங்க, அதுவே கொஞ்சம் வலி இருக்குது.
அது எல்லாத்தையும் போட்டு ஒன்றா ஏற்றிக்கலாம்.
எப்படியோ 3 ட்ரிப்ஸ் பாட்டில் ஏற்றிட்டாங்க. சாப்பிடவே இல்லைங்க இன்னும். ஏன்னா அந்த வலியில் வந்து பெயின் இன்னும் நானா அந்த வலிக்கு வந்து சாப்பிடவே பிடிக்கல. ஒரு மாதிரி கொமட்டுற மாதிரி அந்த மாதிரிலாம் இருந்துச்சு. அதனால சாப்பிட பிடிக்கல. ஸ்ரீவாணி பாப்பா தட்டு வச்சுன்னு கிளே விளையாடுன்னு இருக்கா. அவளும் என்னை விட்டுட்டு இருக்கவே மாட்டேன்றா. அம்மா கிட்ட வரணும் அம்மா கிட்ட வரணும்னு அழுதுட்டு இருக்காளா. சரி மாமா என்ன பண்ணாங்க, ஃபோன் பண்ணி அவளுக்கு எதனா பாப்பாவுக்கு கிளே எதனா வாங்கி கொடுத்தா விளையாடிட்டு இருப்பா அப்படின்ட்டு அப்புறம் அம்மா வாங்கிட்டு வந்து கொடுத்தாங்க. அதுதான் வச்சுட்டு விளையாடிட்டு இருக்கா. சரி அப்புறமா கை வாஷ் பண்ணிக்கலாம் கழுவிக்கலாம் அப்படின்ட்டு. இன்னும் டிஸ்சார்ஜ் பண்ணலைங்க, இனிமேல் தான் பண்ணணும். இன்றைக்கி ஒரு நைட்டு இங்கே தங்கிட்டு நாளைக்கு தான் டிஸ்சார்ஜ் பண்ணணும்னு இருக்காங்க. இன்னும் ட்ரெஸ் வந்து சேஞ்ச் பண்ணிட்டு உக்காந்துன்னு இருக்கேன். ஏன்னா கொஞ்சம் இசிஜி அதெல்லாம் எடுத்தாங்க. அப்போ வந்து நம்ம ட்ரெஸ் எல்லாம் ரிமூவ் பண்ணிட்டு தான் இருக்கணும். ஏன்னா அவங்க கொடுக்குற ட்ரெஸ் தான் போட்டுட்டு எடுக்கணும். ஸோ அந்த ட்ரெஸ்ஸு போட்டுட்டு எடுத்துகிட்டு இப்போ தான் ட்ரெஸ் சேஞ்ச் பண்ணிவிட்டு ஸ்ரீவாணி பாப்பா கீழே போயிட்டு கிளே வாங்கிட்டு இங்கே பாருங்கள், எல்லா கலரையும் ஒன்றா போட்டு பேசிக்கிறா பாருங்க. இங்கே பாருங்க, ஆ ஆ அப்படிதான் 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 எல்லா கலரையும் ஒன்றா தனித்தனியாக பொம்மை செய்வேன்னு பார்த்தா இங்கே பாருங்க, எல்லா பொம்மையும் எப்படி செஞ்சு வச்சுக்கிறா பாருங்க. இங்க பாருங்க, மீன் பொம்மையும் எப்படி செஞ்சு வச்சுக்கிறாங்க பாருங்க. யாரும் பயப்பட தேவையில்ல, சும்மா ஒரு சின்ன ஒரு ஹெல்த்து ப்ராப்ளம் தான், எதுவுமே ஆகாது. எனக்கோசரம் எல்லாரும் வேண்டிங்க, சீக்கிரமாக வந்து லலிதாக்கு உடம்பும் நல்லா வரணும்னு வேண்டிங்க. ஏன்னா உங்களோட பிளெஸ்ஸிங்கு, உங்களோட சப்போர்ட்டு, உங்களோட ஆதரவு தான் எனக்கு ரொம்ப தேவை. மாமாவும் வந்து ஊரில் இருக்காங்க, அதுவே எனக்கு கஷ்டமாக இருக்குது. இப்போ இதை வச்சுட்டு பாப்பாவையும் தூக்குறதும் இன்னும் கஷ்டம் எனக்கு. தூக்கு தூக்கு இன்னும் இருக்கு, அப்படி தூக்கவே முடியல. அதனால அவ கூடயே பெட்டில் வச்சுன்னு உக்காந்துன்னு இருக்கேன் நான். இந்தம்மா அந்த பேக் எடுத்து வேணுமா? இந்த இரு இரு இரு, உக்காரவே முடியல.
அவ்வளோதானா?
அதனால கொஞ்சம் படுத்துட்டு தான் இருந்தேன் நான். இப்போ தான் பாப்பா கொஞ்ச நேரம் விளையாடுமா என் கூட அப்படின்னு சொன்னதுனால நான் எழுந்துக்கினேன். என்ன நானா அது வரட்டும் நானா, இதை எடுத்துட்டு நம்ம கிளம்பிடலாம். அவள் வீட்லயே இருக்கிறதுனால வாமா வாமா வாமான்ட்டு அழுதுட்டு இருக்கா. என்ன சாமி வீட்டுக்கு போகலாமா? ம் சரி போயிடலாம். இதை எடுத்துட்டு போயிடலாமா? சரி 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 போகலாம் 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 சாமி, அழுவக்கூடாது. போயிடலாம். அம்மாவுக்கு வலிக்குதுமா, இதை எடுத்துட்டு போயிடலாம். சரி வேணாவா? வேணாமா, எதுவுமே வேணாம், நம்ம வீட்டுக்கு போகலாம் வாங்க.
மா இரு, போகலாம் இரு. பாரு வராங்க பாரு சிஸ்டர்.
ஐயோ சரி போயிடலாம், இது போயிடலாம்.
இறங்குற இறங்க, நீ தானே இறங்கணும்.
எல்லாத்துக்கும் பயந்துனுக்குறா. எனக்கு என்னமோ பண்ணுறாங்கன்னு பயந்துனுக்குறா அவ. ஆ, என்ன நானா? பிபி செக் பண்ணுறாங்க நானா. ஆ சரி நானா. என்னம்மா என்னம்மா? அது அதில் தெரியும் எவ்வளோ இருக்குன்ட்டு. ஏன் அழ? எது ஒன்றுனாலும் பண்ண வேணான்றா. அம்மா கூட இருக்கா? பிபி செக் பண்ணுறாங்க நானா. ஆ, அறிவு இல்லை, பிபி செக் பண்ணுறாங்க அம்மாக்கு.
சரிடி தங்கம். இந்த இரு இரு இரு, அம்மா எடுக்கிறாங்க, இரு இரு.
அம்மா விட்டு நகரவே மாட்டியா நீ?
ம்.
ஆ? அம்மா நானு.
சரிடி தான். இந்த சைடு இழுக்கும், அந்த உள்ள இருக்கிற இது நரம்பு அப்படியே வெளியே. இப்போதானே ஒன்றும் இல்லைன்னு சொன்னேன், அவ்வளோ சீக்கிரம் என்னை பார்த்து சிரிக்கிற. என்ன அப்படி அழுத்தி பிடிச்சி சரியா?
இப்படி வை கையை.
ட்ரிப்ஸ் ஏற்றுட்டாங்க. ஏன்னா டேப்லெட் கொடுத்துருக்காங்க, ட்ரிப்ஸ் ஏற்றுட்டாங்க. சரிடி தாங்க, ஒன்றும் இல்லைம்மா, நீ பயப்படாதம்மான்றா. சரிடி தாங்க, சரிடி தாங்க, சரிடி பட்டுப்புள்ள. அப்புறம் இசிஜி எடுத்தாங்களா? இசிஜி ரிப்போர்ட்டை கொடுத்துட்டாங்க. ஒன்றும் இல்லைம்மா, நீ பயப்படாதம்மான்றா. என்ன?
Good, very good, very good.
சரிங்க ஃப்ரெண்ட்ஸ், ஹாஸ்பிட்டலுக்கு வந்தோம். ட்ரீட்மெண்ட்லாம் பார்த்து முடிச்சாச்சு. சாப்பிட்ணாங்க. இங்கே வந்து இந்த டைம் வந்து பார்த்திங்கன்னா நம்ம வீட்டில் சாப்பாடு சாப்பிட்டா தான் கொஞ்சம் தெம்பாக இருக்கும். ஸ்ரீவாணிக்கும் பசி எடுத்துக்கிச்சா, இட்லி வாங்க தான் போகணும். அம்மாவை தான் கீழே கடைக்கு அனுப்பிச்சு. இட்லி வேணாமா, அவளுக்கு பூவா தான் வேணுமா. என்ன பண்ண போகிறேன்னு தெரியல. சரி ஆ பூவா வாங்கிட்டு வர சொல்கிறேன்னா, ஆ அவளுக்கு சாப்பாடு தான் வேணும், எனக்கு இட்லி வேணான்றா. சரி நம்ம போயிட்டு இப்போ அம்மாவை தான் அனுப்பிச்சி விடணும். நான் இங்கே இருந்துட்டு சாப்பிட்டு படுத்துட்டு காலையில் எழுந்து கிளம்ப வேண்டியதான். நம்ம போகலாமா? நானா டிஃபன் என்ன சொல், பூவா வாங்கிட்டு வர சொல்லிட்டு ஆயாவை. நீயும் போறியா? ம் சரி. ஆ அம்மா கூட இருக்கிறாரா? சரி எல்லாருக்கும் பாய் சொல்லுங்க.
பாய்.